பூமிசிதா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாயாஜாலமான எபிசோட் வந்திருக்கேன்னு சொல்லலாம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பார்க்கல லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். சாவித்திரி வந்து கேட்குறாங்க அந்த சாமியார்கிட்ட, தயவு செஞ்சு நீங்கள் தான் ஏதாவது ஒன்று பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணுங்க, போன வாட்டி நீங்கள் தானே வந்து கொண்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க ஜார்ஜானியை பற்றி. உடனே வந்து நீங்கள் சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான், அப்போ அது என்கிட்ட இருந்துச்சு, நான் வந்து கரெக்டாக வந்து ஏற்பாடு பண்ணேன், இப்போ என் கட்டுப்பாட்டுக்குள்ளேருந்து அது வெளியே போயிடுச்சு. அப்படி போனதுனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் நான் கேட்குறது எல்லாத்தையும் வந்து கொண்டு வந்து தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்ன சாமி வேணும்? நீங்கள் முதல்ல எங்கே இருந்தாலும் வந்து இன்னொரு மந்திரவாதி வந்து ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்களே, அவங்கள போய் பாருங்கள், தமனா வந்து எல்லாத்தையும் சொல்லியிருப்பா அப்படின்னு சொன்னோன்னே தமனா சொன்ன விஷயத்தெல்லாம் நமக்கு வந்து காட்டுறாங்க. எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவரை போய் பாருங்கள், அவர் கண்டிப்பாக வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அந்த மந்திரவாதியை பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. இந்த பக்கம் எனக்கு அந்த கருப்பு துணி கொடுக்க போறியா இல்லையான்னு சொல்லி அப்போல் அந்த மந்திரவாதி வந்து வராங்க. சின்னதாக ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி காட்டுறாங்க. தமனா வந்து பேசுகிறாங்க அந்த மந்திரவாதி கிட்ட, நான் ராணியை வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் பிரச்சனையை எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. அங்கே போய் எனக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் தான் என்னை பார்த்துக்கணும். ராணி விஷயத்தில் ஆல்ரெடி நான் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தோற்றுட்டேன். இந்த சந்தர்ப்பத்தில் வந்து நீ எனக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் பார்த்துக்கிறேன் தமனா, உனக்காக நான் நிற்கிறேன். ஒருவேளை எனக்கு பிரச்சனையாகி எங்கள் அத்தையும் மனோவும் இந்த வீட்டு பக்கம் வந்தாங்கன்னா நீங்கள் தான் உதவி செய்யணும், நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தான் அந்த மந்திரவாதி வந்து இப்போ ராணிக்கிட்டே இருக்கிற அந்த கருப்பு துணியை வந்து வாங்கிட்டு போகலான்னு பார்க்குறாங்க. இருப்பினும் வந்து அந்த இடத்துக்கு வேக வேகமாக வந்துடுறாங்க. ஹிட்டி பொண்ணு ராணி நீ மாட்டு பரிகாரத்தை பண்ணு, இவங்க கிட்டலாம் பேசாதன்னொன்னே அவங்க நீளமான ஒரு பொருளை வந்து எடுக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து சரியான சந்தர்ப்பத்தில் உன்னால் சமாளிக்க முடியாதுங்கிற பிரச்சனை வந்துச்சுன்னா மட்டும் நீ வந்து உன்கிட்ட இருக்கிற பொருளை வந்து யூஸ் பண்ணு, அதுவும் பார்த்து ஜாக்கிரதையாக யூஸ் பண்ணணுங்கிற மாதிரி அந்த குட்டிசாமி கொடுத்த அந்த காப்பை வந்து அவங்க முன்னாடி வந்து நீட்டுறாங்க. இதுலேருந்து ஒளியானது வந்து அவங்க மேலே பட்டு அவங்க வந்து மறைஞ்சு போகிறாங்க. திருப்பியும் அவங்க இருக்கிற இடத்துக்கே போயிட்டு பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ராணி யார்கிட்டையும் எதுவும் பேசாத, நீ மாட்டும் உன் வேலையை பாருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுனதுனால அந்த பூஜைக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ராணி முட்டி போட்டு நடந்துக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. சாவித்திரி கிட்ட வந்து சொல்கிறாங்க, அதான் நான் தான் சொன்னேன்ல அந்த மந்திரவாதியை போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னேன். ரகுவரன் நீங்கள் இங்கே இருங்க, நானும் மனவும் மட்டும் போய் பார்த்துட்டு வந்துடுறோன்னு சொல்லி, ஆமாம் எப்படிம்மா இதெல்லாம் சாதிக்க போகிறோம், அதுக்கு தான் வந்து முன்கூட்டியே வந்து தமனா வந்து இது மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அங்கே வந்து பார்க்க சொல்லியிருக்கா போல இருக்குது, நம்ம போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க அந்த மந்திரவாதி இருக்கிற வீட்டு பக்கம். சாமி ஏற்கனவே ஒரு வாட்டி வந்திருந்தோம், நீங்கள் தான் ஏதாவது ஒன்று பண்ணணும், தமனா வந்து அசந்து தூங்கிட்டு இருக்கா, தயவு செஞ்சு காப்பாற்றுங்க சாமிங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமலாம் இல்லை, எனக்கு நல்லாவே புரியுது. தமனா ஆல்ரெடி என்னை வந்து பார்த்தா பேசுனா எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. அம்மா தமனா வந்து போராடிக்கிட்டு இருக்காம்மா, நம்ம 4 பேரையும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு. ஆமாண்டா இது எல்லாம் எனக்கு தெரியாமல் இல்லைடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது ஆல்ரெடி நான் இது அந்த களத்தில் வந்து இறங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த வயசான தாத்தா கெட்டப்பில் போகும்போது அந்த காப்பு வச்சு இது மாதிரி பண்ண விஷயத்தை எல்லாத்தையும் வந்து முன்கூட்டியாக நடந்த விஷயத்தெல்லாம் அந்த திரையில் வந்து காட்டுறாங்க அவங்க மாயாஜாலம் மூலியமாக. சரி சாமி, எதனால உங்களால் வந்து எதுவும் பண்ண முடியாமல் போச்சு?
யாரோ ஒருத்தர் வந்து சக்தி வாய்ந்த ஒரு துண்டு வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு கையில் வந்து ஒரு காப்பு வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதனால தான் எனக்கு பிரச்சனையாகுது. அந்த காப்பு இருக்கிற வரைக்கும் ராணி பக்கம் எதுவும் பண்ண முடியாது. முதல்ல அந்த பொண்ணுக்கிட்டேருந்து அந்த காப்பு வந்து எடுக்கணும். அதை எடுத்தால் மட்டும்தான் எதுவாக இருந்தாலும் செய்ய முடியும். எனக்கு தெரிஞ்சு அது அந்த குட்டிசாமி கையில் தான் இருந்துச்சுன்னு அந்த இடத்துல சாவித்திரி வந்து பேசுகிறாங்க. அவர் தான் எல்லா பிரச்சனையும் பண்ணிகிட்டு இருக்காரு. சரி நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பூஜை வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. யாரோ ஒரு வயசான அம்மா வந்து ஹிட்டி பொண்ணு பக்கத்தில் வந்து அப்படியே வந்து அசந்து தூங்குற மாதிரி காட்டுறாங்க. அவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரில, அந்த கையில் வச்சிருந்த காப்பு வந்து கீழே விழுந்துருச்சு. உடனே வந்து அந்த மந்திரவாதி சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதை எடுக்க போகும்போது மாயாஜாலம் மூலியமாக வந்து அதை காண வச்சிடுறாங்க. அந்த மந்திரவாதி நான் உன்னை சும்மா விட போகிறதில்லன்னு சொல்லி ஏதோ புகை மாதிரி அவங்க மேலே வந்து போடுறாங்க. பார்த்தா அந்த இடத்துல ஹிட்டி பொண்ணு வந்து காணாமல் போகிறாங்க. ஒரு பக்கம் இந்த பக்கம் வந்து ராணி வந்து முட்டி போட்டு நடந்து வந்துக்கிட்டே இருக்கிறப்ப ராணிக்கிட்டேருந்து நம்ம இதை எடுத்துடலான்னு சொல்லிட்டு அந்த உப்பில் வந்து அங்கங்கே ரெட்டாக வந்து இருந்துச்சுல, அது எல்லாத்தையும் வந்து மந்திர தந்திரம் மூலியமாக பாட்டிலில் வந்து கொண்டு வந்துடுறாங்க அந்த ரெட் கலரை. சரி நம்ம இங்கேருந்து முதல்ல போவோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து மாயாஜாலம் மூலியமாக வந்து வராங்க. ரகுவரன் எங்கே இருந்தாங்களோ அந்த இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. அதே இடத்துக்கு சாவித்திரியும் மனோவும் வந்துடுறாங்க. இவ தான் ராணிக்கு வந்து பக்கபலமாக இருந்தா, இவளையும் கையோட கூட்டிகிட்டு வந்துட்டேன். இப்போ பல மடங்கு வந்து சக்தி வேணும்னா யாரையாவது ஒருத்தரை பத்திரமா வந்து அனுப்பிச்சி வைக்கணும். அதுக்கு தானே இவ இருக்கா, ராணிக்கு உதவி செஞ்சாங்களே இட்டி பொண்ணு, அவங்கள வந்து அனுப்பிச்சி வைக்கலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இட்டி பொண்ணு வந்து அவங்க கட்டுப்பாட்டிலேருந்து வெளில வந்து வந்துடுறாங்க. இவனை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த மந்திரவாதி வந்து ஒரு நீளமான பொருளை வந்து எடுக்கிறாங்க. கரெக்டாக வந்து மாயாஜாலம் மூலியமாக வந்து அவங்களுக்கு ஏற்கனவே வந்து மந்திரம் தந்திரம்லாம் தெரியறனால டக்குன்னு மறைஞ்சு போயிடுறாங்க. ஹிட்டி பொண்ணு வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவள் மறைஞ்சு போனால் என்ன, அவளுக்கும் மந்திர சக்தியெல்லாம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. இப்போ நம்ம பூஜைக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பூஜைக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ரெட் கலர் பாட்டில் இருக்குல்ல, இதை எடுத்துகிட்டு போயிட்டு தமனா இருந்த ரூம் பக்கம் வடக்கு திசையாக பார்த்து தெளிங்க. ஏன்னா வடக்கு திசையில் தான் வந்து இப்போ அந்த ஜார்ஜானியா வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. நீங்கள் வந்து போய் தெளிங்கன்னொன்னே சாவித்திரி வந்து வாங்கிட்டு அப்படியே வேக வேகமாக வராங்க. மனோவும் நம்ம தமனாவும் காரில் அப்படியே சாவித்திரியை கூட்டிகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. பூஜைக்கான ஏற்பாடு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ராணி வந்து அடுத்தடுத்தது என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் செஞ்சுட்டு அப்படியே குளத்துல வந்து 3 வாட்டி முங்கி முங்கி வந்து எந்திரிக்கிறாங்க. ஏஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு ஒரு துணி இருக்கும் போல், அந்த துணியை வந்து விரித்து பார்த்தா பொம்மி எங்கே இருக்காங்கங்கிற விஷயம் வந்து தெரியும். அதனால தான் இந்த மாதிரி பூஜைக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம சாவித்திரி இருக்காங்களே, அவங்க வந்து தமனா இருக்கிற ரூம் பக்கம் வந்து வந்துடுறாங்க. வந்து அந்த ஜார்ஜானியா மேலே வந்து தெளிங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கையில் எடுத்துக்கிட்டு இதை பார்த்தாலே எனக்கு ஒரு மாதிரியா இருக்குன்னு அப்படியே தெளிக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல வந்து ஜார்ஜானியாவுக்கு வந்து சக்தி வந்துருச்சு. அப்படியே வேக வேகமாக வந்து தமனா இருக்கிற பக்கம் வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் 3 வாட்டி முங்கினோன்னே அப்படியே வந்து மேலே ஏஞ்சி வராங்க நம்ம ராணி. அந்த துணி வந்து அவங்க கிட்ட கிடைக்குது. அதை அப்படியே வந்து விரித்து பார்க்குறாங்க. விரித்து பார்த்தோன்னே வந்து மீன் வந்து தெரியுது. மீன் தான் அந்த மீனா, எனக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எதனால இத்தனை நாளாக வந்து நம்ம அந்த மீன் வந்து நமக்கு இவ்வளோ உதவி செய்யுதே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அது பொம்மி அக்காவா, இந்த உலகத்திலேயே நான் தான் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ராணி வந்து ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஜார்ஜானியை வந்து இங்கே வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து தமன்னாக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே கரெக்டாகிடுது. உடனே வந்து கையை பார்த்து சந்தோஷமாக வந்து சிரிக்கிறாங்க. அப்படியே ஏஞ்சிடுறாங்க. ராணி உனக்கு அந்த மீன் தான் இவ்வளோ நாளாக வந்து காப்பாற்றி கொடுத்துருக்கா, அப்போனா அது பொம்மிங்கிற விஷயம் உனக்கு தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு போ, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வந்து காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம தமன்னா.